அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் theipirai panchami. கட்டுக்கடங்காத பணம் வர, கடன் தொல்லை தீர, அடகு வைத்த நகைகளை மீட்க சக்தி வாய்ந்த எளிய வழிமுறையை பார்க்க போறோம். வராகி அன்னைனாலே அவங்க இரவு நேர தேவதை. சோ அவங்களுக்குரிய பூஜைகள், மந்திர ஜபங்களை இரவு நேரத்தில் செய்வதுதான் உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். அதன் அடிப்படையில இன்றைய தினம் இரவு 7 மணி முதல் நள்ளிரவு 12 மணிக்குள்ளாக இந்த நாம ஜபத்தை செஞ்சு முடிக்கணும். நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வராகி அன்னையை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. 16 செல்வங்களும் வீட்டில் தாண்டவமாடணும், செல்வ நிலை பல மடங்கு உயரணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் ஸ்ரீம் தனவசங்கரி ஸ்வர்ண வாராகி வசிய வசிய ஸ்வாஹா அப்படின்ற திருநாமத்தை ஜபம் செய்யணும். எத்தனை முறை இந்த திருநாமத்தை உச்சரிக்கணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. லாங் வீடியோ அவைலபிளாக இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல மற்றும் வாட்ஸ்அப்ல பாக்குறவங்க நம்ம divine route சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.